சனி பகவானை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுக்கிறவர் சனி.
பணவரவு சற்று கம்மியாக இருந்தாலும்
உடல் நலத்தில் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவார், பொருளாதாரத்தில் ஏற்ற நிலையை கொண்டு வருவார், வாழ்க்கையில் மாற்றங்களையும் கொண்டு கொடுக்கக்கூடியவர்.
உலக பொருளாதாரத்தில் எண்ணெயினுடைய பிரச்சனைகள் வரும்.
இந்த Ezharai Sani, அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி நடக்கக்கூடியவங்க அந்த காலகட்டங்களில் பணம், லக்ஷ்மி, சரஸ்வதி எல்லாத்தையுமே இந்த காலகட்டங்களில் சரண்டர் அவருக்கு பொருளாதாரம், பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இது பொற்காலம்னு சொல்லலாமா?
வேலை வாய்ப்பில் மாற்றங்கள் ஏற்படும். வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷனை கொடுத்து அங்கே பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு.
தடைபெற்ற திருமணங்கள் அத்தனையும் திருமணம் கைகூட காலக்கூடிய காலகட்டங்களும் இந்த சனி பெயர்ச்சி காலமான ரெண்டரை வருஷத்துல.
மென்டல் ஸ்ட்ரெஸ் ஏறும், உடல் உழைப்பு அதிகமாக போகும், அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய காலகட்டம். ஜாக்கிரதையாகவும் பொறுமையாகவும் இருக்கணும். குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை வரலாம், வேலை செய்யும் ஆட்கள் மூலியமாக பிரச்சனை வரலாம். அரசியல் சம்பந்தத்தில் இருப்பவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது மிகவும் நல்லது.
ஸ்ரீ Kadavul Arul TV நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேனாகிய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கர் மற்றும் ஐயா ஹரிஹர சர்மா. இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறது வந்து சனி பெயர்ச்சி. மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். இதன் மூலியமாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் அந்தந்த காரகத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அடுத்தது இன்னொன்று இருக்குது, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்போ சத்தியவான், நியாயவான், தர்மவான். யார் என்ன செய்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான நல்ல காரியங்கள் செய்தால் நல்ல பலன்களும், தீய காரியங்கள் செய்தால் தீய பலனும் கொடுக்கக்கூடியதுனால அவருக்கு ஈஸ்வர பட்டம் வழங்கப்பட்டது. சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு நாம் பயப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, கொடுக்கறதுலையும் அளவு கடந்து கொடுப்பார், கெடுக்க ஆரம்பித்தா நடு ரோட்டில் இறக்கி விட்டு வேடிக்கை பார்ப்பார். அப்போ இந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, Ezharai Sani நடக்கக்கூடியவங்க சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நியாயத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பட்டு இந்த ரெண்டரை வருஷங்கள் இருந்தால் அவர் பிரச்சனை இல்லாமல் அமிக்கபிளாக கொண்டு விட்டுருவார். நீங்கள் அவருக்கு வேலை காமிக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா, அவர் உங்களுக்கு வேலை காமிக்க ஆரம்பித்தாருனாக்கா அசிங்கங்கள், அவமானங்கள், செய்யாத தப்புக்கு தண்டனைகள், பெயர் புகழ் அத்தனையும் கிடக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது உடல்நல ரீதியான முடக்கங்கள், செயல்பாடு முடக்கங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்தளவுக்கு எலும்பு மஜ்ஜைக்கு அதிபதி, அதே போல் கழிவு உறுப்புகளுக்கு அதிபதி, யூரினரி இன்ஃபெக்ஷன்னு, அதே போல் மூட்டு வலி, முழங்கால் வலி வரக்கூடியது, அதே போல் பிறப்பு உறுப்பு பெண் உறுப்புல பாதிப்பு கொடுக்கக்கூடியவர்.
இத்தனையும் கொடுக்கக்கூடியவர். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சற்றேறக்குறைய ஒரு இருபது வருஷம் சம்பாதிச்ச பேரை ஒரு தப்பு செஞ்சு அது அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ ஏழரை சனியோ வந்துச்சுன்னா அதை உங்கள் பேரை கெடுத்து தேரை இழுத்து தெருவீதியில் விட்டுருவாங்கன்றாங்கல்ல, அதை மாதிரி பண்ணக்கூடியவர் நம்மளுடைய சனீஸ்வர பகவான். அப்போ அவர்கிட்ட நம்ம நியாயமாக மோஸ்ட் ப்ராபர்லி சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம், இந்த ரெண்டரை வருஷம் ஒரே சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அவருடைய தகப்பனான சூரியனாலே பண்ண முடியாது, எம்பெருமான் விநாயகர்னாலையும் ஆஞ்சநேயர்னால தான் பண்ண முடியும். அப்போ அந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கக்கூடியவர்கள் சனி பகவான்கிட்ட ஃபஸ்ட்டு சரணாகதி அடைங்க, எம்பெருமான் விநாயகர்கிட்ட சரணாகதி அடைங்க, எம்பெருமான் ஆஞ்சநேயர்கிட்ட சரணாகதி அடைங்க. சரி, இந்த சனி பெயர்ச்சி எப்போ வருது? நம்மளை பொறுத்தளவுக்கு பஞ்சாங்கங்கள் மூணு இருக்குது. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம், மூணாவது எஃபிமெரிஸ் பஞ்சாங்கம். வாக்கியம் அப்படின்றது நம்மளுடைய கோயில்களில் ஆகமத்தில் ஃபாலோ பண்ணுறது வாக்கியம். இன்னொரு சின்ன உதாரணம் சொன்னோம்னாக்க இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் சனீஸ்வர பகவானுக்கு புகழ்பெற்ற காரைக்கால் பக்கத்தில் உள்ள திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி உற்சவம் கொண்டாடுறாங்க. பேசிக் நம்பர் ஒன்று. அப்போ வாக்கியம் அப்படின்றது ஆகம சாஸ்திரத்துப்படி ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி ஃபாலோ பண்ணுறது இந்த வாக்கிய பஞ்சாங்கம். நாங்கள் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய கணிதப்படி. சனி பெயர்ச்சி தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அவர் என்ன மாறுறாரு அப்படின்னாக்க காலையில் சற்றேறக்குறைய எட்டு மணி முப்பது நிமிஷத்துக்கு மாறுறாரு. என்ன நட்சத்திரத்தில் மாறுறாரு? பூரட்டாதி மூணுலேருந்து பூரட்டாதி நாலுக்கு மாறுறாரு. அன்னைக்கு என்ன கிழமை? வசந்த கிழமையான வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு சந்திரன் எங்கே நிற்கிறாரு அப்படின்னா அவருடைய நட்பு ராசியான கன்னியா ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்படி ஏற்பட்ட மகா உன்னதமான காலகட்டங்களில் சனி பகவானானவர் கும்பம் நேற்று மீனத்துக்கு போகிறாரு. சரி, அங்கே எத்தனை வருஷம் இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரலும் சற்றேறக்குறைய ரெண்டு வருஷம் நாற்பது நாள் இருப்பார். இதுக்கு நடுப்புற குரு பெயர்ச்சிகள் இருக்குது. குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் ஒன்று இருக்குது, அடுத்தது அக்டோபர் மாதம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இருக்குது. இது ஏன் சாமி குரு பெயர்ச்சியை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க, ஒரு திருமணம் நிகழணும் அப்படின்னாக்க குருவோடைய தொடர்பும் சனியோடைய தொடர்பும் வரும்போது தான் அந்த இடத்துல சுப நிகழ்வுகள் நிகழும். அப்போ இந்த ரெண்டரை வருஷத்தில் இந்த சனி பகவான் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் சொல்லுவார். அதை தவிர இப்போ எளிய பரிகாரங்கள், பொதுவான பரிகாரங்கள் அப்படின்றதுக்கு சனி பகவான் சனி பகவானை நம்ம என்ன சொல்கிறோம்? மந்தக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இரும்பு ரசாயனத்துக்கு தொடர்பு உள்ளவர்னு சொல்கிறோம். அதே போல் தொழில் ஸ்தானாதிபதி மற்றும் ஆயுள் காரகன் சொல்கிறோம். அப்போ இதை மாதிரி அந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி வரவங்களுக்கு பொதுவான பரிகாரம் என்னன்றதை நம்மளோட அஷ்ட கேஎஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா அருமையாக சொன்னீங்க. சனி பகவானை பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு பத்து நாள் கண்டினியூஸாக பேசிகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஏற்றத்தை, இரக்கத்தை இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒருவருக்கு ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ வரும் பட்சத்தில் அவர்களுக்கு பார்த்தீர்களேயானால் வீட்டில் ஒரு பெரிய மாறுதல்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். தன்னுடைய சுய ஒழுக்கத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறதும், தன்னை பற்றி அதாவது யார்கிட்டையும் காம்ப போட்டி தே போட்டி போடுறது அந்த மாதிரியான தான் மிகப்பெரியவர் அந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லாமல் சுமூகமாக செல்வதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அகங்காரம் இல்லாமல் இருப்பது ரொம்பவுமே நல்லது. இயற்கையாகவே சனி பகவான் துலாத்தில் வந்து உச்சம் பெறதுனால எந்த ஒரு நேர்மை நீதியும் இருக்கிறவங்களுக்கும் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஆனால் அதே சனி பகவான் இந்த நேர்மை நீதி இல்லாமல் பொது வாழ்விலிருந்து அடுத்தவர்களுடைய உழைப்பை திருடி சாப்பிடக்கூடிய இடத்தில் இருந்தார்களேயானால் அவருக்கு உண்டான தண்டனையை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனியினுடைய மாற்றம் எந்த அளவுக்கு ஏற்றம் அப்படின்றத பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் nine five double zero two one nine two zero nine.
அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த ஒம்பது நட்சத்திர பாதங்களை கொண்ட கடகராசிக்காரர்கள் கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அசிங்கங்கள், அவமானங்கள், தேவையற்ற கெட்ட பெயர்கள், பொருளாதாரத்தில் சுணக்கங்கள், முடக்கங்கள், மொத்த அவதியும் பெற்றீங்க. இந்த மொத்த அவதியிலிருந்து விடுதலை பெறக்கூடிய காலகட்டங்கள் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. விடுதலை, விடுதலை, வெற்றி, வெற்றி, வெற்றி. கடுமையான மனோதிடம் கொண்டவங்க அப்படியேற்பட்ட கடகராசி. ஏன்னா சந்திரன் ஆட்சி பெற்ற இடம், கடுமையான will power கொண்டவங்க. ஆனாலும் அப்படியேற்பட்ட கடகராசிக்காரங்களை அஷ்டமத்தில் சனி பகவானும் அஷ்டமத்தில் ராகு பகவானும் ஆட்டி படைச்சி தெருவுக்கு கொண்டு வந்து விடாத நிலைமையில இருந்தவங்களுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து வெற்றி, வெற்றி, வெற்றி. எது வரையிலும் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையிலும். அப்போ இந்த காலகட்டங்கள் தொட்டது எல்லாம் பொன் ஆகக்கூடிய காலகட்டங்கள். இத்தனை நாளாக புண் ஆணுச்சு, இனி பொன் ஆகக்கூடிய காலகட்டங்கள். என்ன ஒன்றே ஒன்று, கடகத்துக்கு பன்னெண்டில் குரு இருக்கார். அவர் சனிப்பெயர்ச்சி ஆன ரெண்டு மாதத்தில் இதுக்கு வந்துடுறாரு, ராசிக்கு வந்துடுறாரு. எப்பொழுதுமே நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது ஜென்ம குரு வனத்திலே அப்படிம்பாங்க. அந்த காலகட்டங்களில் இந்த காலகட்டங்களில் கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இடமாற்றம் விரும்பியோ விரும்பாதமோ இடமாற்றம் கிடைக்கும். அது நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். சரி, அடுத்தது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்காரு. அந்த ஒம்போதில் வந்திருக்கிற சனி பகவானை உங்களுடைய ராசியில் இறங்கக்கூடிய குரு, உச்சம் பெற்ற குரு, தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக அங்கே உள்ள சனி பகவானையும் பார்க்குறாரு, தன்னுடைய வீட்டையும் பார்க்குறாரு. அவர் எத்தனை மாதம் இருப்பார் அப்படின்னாக்கா சற்றேறக்குறைய அஞ்சு மாதம் இருப்பார். அப்போ ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழ் அத்தனையும் கிடைக்கக்கூடும், இழந்த புகழ்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. I I T, J E E, NEET, P H D, I A S, I P S எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலியமாகவும் குரு பெயர்ச்சி மூலியமாகவும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏற்கனவே ராசியில் எட்டாம் இடத்துல ராகு இருக்கார். ராகுவை பன்னெண்டுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, ரெண்டு மாதம் கழித்து வராரு. அதே போல் இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் படிக்க முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புக்கு உண்டான வேண்டிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்குமா? பொருளாதாரமும் நல்லாவே இருக்கும். ஏன்னா குரு உச்சம் பெற்றிருக்காரு, அவரே அவரோட இடத்த பார்க்குறாரு. எப்படி பைப்பை திறந்தால் என்ன பிசுறு இல்லாமல் கொட்டுமோ, கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? வாய்ப்புகள் உண்டாகும். சரி, இதை தவிர சனி பகவானுக்கு பொறுத்தளவுக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. ஒன்று மூணாம் பார்வை, ரெண்டு ஏழாம் பார்வை, மூணு பத்தாம் பார்வை. அப்படி பார்க்கும்பொழுது கடகராசிக்கு பதினொன்றாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. பதினொன்றாம் இடம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு ரிஷபராசி. அந்த ரிஷபராசியை சனி பார்க்கும்பொழுது பொருளாதாரத்தில் சற்று சிரமங்கள் இருக்கும். இருந்தாலும் அது தாங்கக்கூடிய தன்மையோடு இருக்குமா? தாங்கக்கூடிய தன்மை இருக்கும். பெரிய எதிர்பார்த்த லாபம் கிடைக்காட்டிலும் வேண்டிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மைன்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, இரும்பு ரசாயனம் கெமிக்கல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, அதே போல் ஃபோட்டோகிராஃபி பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, பால் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, அதே போல் இந்த பன்னீர் இதெல்லாம் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக லாபம் கொடுப்பாரா? லாபம் கொடுப்பார். என்ன கொஞ்சம் உழைப்பை கூட்டுவார். அடுத்தது கிடைக்க வேண்டிய புகழ்கள் அத்தனையும் கிடைக்கும். ஒன்பதாம் இடம் அஞ்சாம் இடம் அப்படின்றது புகழ் கிடைக்கக்கூடியது. அடுத்தது உயர்கல்வி ஸ்தானம் அப்படிங்கிறோம். அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்றம் இருக்குமா? ஏற்றம் இருக்கும். இதை தவிர சனி பகவானானவர் தன்னுடைய விசேஷ பார்வை ஏழாம் பார்வை மற்றும் பத்தாம் பார்வையை பார்க்குறாரு. அப்போ அவர் ஏழாம் பார்வையாக பார்க்குற இடம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தக்க கன்னியை பார்க்குறாரு. அதுக்கு அடுத்தது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான தனுரை பார்க்குறாரு. இந்த மூணாம் பா ஏழாம் பார்வையும் இந்த பத்தாம் பார்வையும் கன்னியையும் தனுரையும் பார்க்கிறது கடகராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்களை தருவார்ன்றதை நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அருமையாக சொன்னீங்க. கடகராசியை பொறுத்தவரையிலும் ஏழு எட்டின் அதிபதி. அதனால் வந்து முடிந்த அளவுக்கு பிரச்சனையை ஒரு ரெண்டரை வருஷமாக கொடுத்து கொன்று எடுத்திருப்பார். அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை, அதாவது உடல் நலத்தில் பிரச்சனை, தேவையில்லாத கூட்டாளிகள், அது தேவை கூட்டாளிகள் மூலியமாக பிரச்சனைகள் இந்த ரெண்டரை வருஷம், அவர்கள் மூலியமாக மிகுந்த அடி, பொருளாதாரத்தில் சரிவு, இது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பெரிய ஞானியாகவே மாறியிருப்பீங்க. என்னென்ன அடி விழுந்து யார் கூட இருக்காங்க யார் கூட இல்லை, அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாறுதல்களே உங்களுடைய மனநிலையில் வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல போகக்கூடிய சனி உங்களுக்கு பெரிய மாறுதல்களை கொடுப்பார். ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம். அதனால் தந்தையின் மூலியமாக ஒரு கை தூக்கி விடக்கூடிய அளவிற்கு ஒரு ஏற்றம் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் சென்று புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனியினுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்று, மூணு மற்றும் ஆறாம் இடத்துல இருக்குது. இந்த மூணும் வந்து ஆபோகலி ஸ்தானம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பண வரவுன்றது நிச்சயமாக வந்துடும். அதனால் கவலைப்படவே தேவையில்லை. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது பணத்தின் மூலியமாக வெற்றியை கொடுக்கும். ஆனால் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்துக்கு சற்று களங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலையில் மாறுதல்கள் வரும். முயற்சிகளில் சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் நிச்சயமாக முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் எழுத்து பணியில் இருக்கிறவங்க, இந்த கலைஞர்கள், கவிதை எழுதுகிறவங்க, கட்டுரை எழுதுகிறவங்க, இந்த எழுத்து பணியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் இப்போ பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால போட்டித் தேர்வு அந்த விஷயத்தில் நிச்சயமான வெற்றி இருக்கும். புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, ச அதாவது புதிய கடன் வருதுன்றீங்களே, என்ன சார் இப்போ தான் வந்து பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, திருப்பியும் கடன் வாங்க வேண்டிய நிலைமை வரும்ன்றீங்களேன்னா சுப ப சுப செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டிய கட்டாயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகும். அதோடு பார்த்தீங்கன்னா புதிய வேலை மாற்றம் இருக்கும், வேலையில் ஏற்றம் இருக்கும், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அது தவிர போட்டிகளில் நிச்சயமான வெற்றி இருக்கும். இருப்பினும் ஆறாம் இடத்தை சனி பார்க்கும்போது உடல் நலத்தை சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். உடல் நலத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உடல் உழைப்பு ரொம்பவுமே நல்லது. ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்தையும் வந்து சனி பார்க்குறார். இவ்வளோ நாளாக ஒன்றுமே இல்லை, பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்தை அவர் பார்க்கறதுனால மூத்த சகோதரர்கள் மூலியமாக ஆதாயம் வரும். அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால வெற்றிகள் குவியும், நினைத்ததை அடையக்கூடிய வாய்ப்பு, நிச்சயமாகவே உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய மாற்றம், உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழில் மூலியமாக பணவரவு நிச்சயமாக ஆதாயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்கள் தந்தையினுடைய உடல் நலத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷமாக இல்லை அப்படின்னா என்ன வழிபாடு, என்ன எளிய பரிகாரங்கள் செஞ்சால் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அருமையாக சொன்னீங்க. நாம் சரணாகதி அடைய வேண்டியது எம்பெருமான் சனீஸ்வர பகவான். சரி, எந்த சனீஸ்வர பகவான்கிட்ட போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னாக்க, தேனிக்கு பக்கத்தில் குச்சனூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல சனி பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்கக்கூடிய வழிபாடக்கூடிய இடம். அதில் பார்த்தீங்கன்னாக்க ஃபஸ்ட்டு போயிட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, எம்பெருமான் ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை. இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளார ஏதாவது ஒரு நாளில் போயிட்டு எம்பெருமான் சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிக்கணும். அப்படி இது பண்ணும் பொழுது இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வர முடியுமா? வெளியில் வர முடியும். சரி சாமி, எனக்கு தேனி பக்கத்தில் குச்சனூருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் சனிக்கிழமையோட ஃபஸ்ட்டு ஹோரை அப்படின்றது ஆறு டு ஏழில் வருது சனி ஹோரை. அப்போ மூணு எல் தீபம் ஒம்பது முறை பிரதட்சணம் பண்ணணும். நம்பர் ரெண்டு, மாதத்தின் கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு ஒன்று எள் சாதம் அல்லது தயிர் சாதம் பண்ணி சுவாமிக்கு நேவேத்தியம் பண்ணிட்டு பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணணும். வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்தும். சாமி எனக்கு அது பண்ணுறதுக்கு முடியலை அப்படின்னாக்க ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறுலேருந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையிலும் ஒவ்வொரு நாள் காலையும் சூரிய உதயத்திற்கு பிறகு இந்த சொல்லக்கூடிய சனி காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத், இதை டெய்லி எட்டு ட்ரிப்பு சொல்லணும். எட்டு ட்ரிப்பு வீட்லேயே இருந்து சொன்னோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையும் கிராஜுவலாக கன்சிஸ்டண்ட்டாக விலகுமா? விலகும். சரி, இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலியமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள், கிடைக்கக்கூடிய தீமைகளை கன்க்ளூஷனாக நம்ம கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கடக ராசியை பொறுத்தவரை அவர்களுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி அமையும். அதாவது there is a light in டனல்னு சொல்லுவாங்களாங்க சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருட்டு குகையில் சென்று கொண்டு இருக்கும்பொழுது ஒரு புதிய வெளிச்சம் வரக்கூடிய அளவிற்கு ஒரு ஒளி தெரியக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக அனுகூலமான விசேஷங்கள் வரக்கூடிய வாய்ப்பு. அதை தவிர வெளிநாடு போய் படிக்கக்கூடிய, இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கிறவங்க வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்க படிக்கிறதுக்குன்னு நிச்சயமாகவே வெளிநாடு போய் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக ஏற்றத்தை கொடுக்கும். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, சிறு சிறு தடங்கள் வந்து அதற்கு பிறகு அதில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே இருக்கும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய கடன் அமையும். உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும். ஆறாம் இடத்தை வந்து சனி பார்க்கறதுனால எலும்பு சம்பந்தமான கழிவு பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற சவகாசத்தை விட்டு ஒழிப்பதும் அதன் மூலியமாக வந்த பிரச்சனைகளை விட்டு நகர்ந்து வருவதும் ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். தொழிலில் அதீதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலை மூலியமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கடகராசிக்காரர்கள் எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. சரி, இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்றத பொறுத்தவரையிலும் சனி பகவான் துலாத்தில் உச்சம் பெற்றிருக்கார். அதை தவிர அவருடைய வீடுன்னு சொல்லக்கூடியது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய மகரமும் கும்பமும் அவருடைய வீடு. அதனால் தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் பெரிய மாறுதல்களை ஏற்படுத்துவார். உடல் நலத்தில் பெரிய மாறுதலை ஏற்படுத்துவார். பண வருமானத்தை கட்டி போடுவார். லாபங்களை குறைப்பார். லாபங்களில் பெரிய பின்னடைவை ஏற்படுத்துவார். அதன் மூலியமாக உங்களை வந்து ரொம்ப கோடீஸ்வரனாக இருந்தவரை லட்சாதிபதியாக பின்னுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனி பகவான் கொடுப்பார். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேனால் சனி பகவானுக்கு முதல்ல சனி காயத்ரி சொல்கிறது. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்து அப்படின்ற சனி காயத்ரியை ஒரு நாளைக்கு எட்டு முறையாவது சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக இந்த சனி பெயர்ச்சி ஆன காலத்திலிருந்து அடுத்த பெயர்ச்சி வரலும் டெய்லி ஒரு எட்டு முறை சொல்கிறதுல நிச்சயமாகவே சனி காயத்ரி ரொம்பவுமே ஏற்றமாக இருக்கும். அதை தவிர ஒன்று முடியல என்னால் அப்படின்னா சனிக்கிழமை கார்த்தால சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் சனி ஹோரைன்னு சொல்லுவாங்க. அந்த சனி ஹோரையில் கண்டிப்பாக சொல்கிறது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சனி காயத்ரி சொல்வதின் மூலியமாக அவர் என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறது இல்லை, ஐயா நான் பண்ண தப்புகள் எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு பொறுத்தருளணும் அப்படின்றத கேட்கறதுக்கு. மிச்ச கிரகங்களை இப்போ வந்து நம்ம சுக்கிரனை வந்து வழிபடும்போது சுக்கிரனுடைய பவர் நம்மளுக்கு வரணும், சுக்கிரனுடைய அனு இது வந்து அனுகூலம் வரணும்னு நம்ம கேட்போம். ஆனால் இங்கே சனி பகவானே என்னை வந்து பிரச்சனையில் ஆட்படுத்தாதே, நான் வந்து மிகப்பெரிய வறியவன் அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களை விட்டு உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள், தண்டனைகள் அதில் வந்து நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துவார். சரி, வேறு என்ன பண்ணலாம்? சரி, அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் சனிக்கிழமை அன்னைக்கு போனீங்கன்னா இந்த எள் வழக்கு போட்டுட்டு வர்றது, ஒரு எட்டு நவகிரக சன்னதியில் வந்து ஒரு எள் வழக்கு சனி பகவானுக்கு போட்டுகிட்டே வாங்க. குறைந்தபட்சம் ஒரு வழக்கு, அதிகபட்சமாக எட்டு வழக்காக போடுறது ரொம்பவும் விசேஷம். எள் வழக்கு போட்டுட்டு வாங்க. சரி, ச அதை தவிர வந்து காகத்திற்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சாதம் வைக்கிறது, சாதத்தில் முடிஞ்சதுன்னா ரெண்டு எள்ளை தூவி வைக்கிறது, அதாவது பித்திருக்கள் இல்லாதவங்களுக்கு பண்ணுறது நல்லது. ச விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் கொடுக்கறது, சனிக்கிழமை சனிக்கிழமை விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் விநியோகம் எல்லாருக்கும் கொடுக்கறது பண்ணுறது. ஆஞ்சநேயருக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது தயிர் சாத பிரசாதமோ இல்லை வெண்ணெய் காப்பு செய்கிறது, இது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்கள், அதாவது துப்புரவு தொழிலாளர்கள், இந்த ஸ்கேவெஞ்சிங் பீப்புள், இவாளுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச தோல் சம்பந்தமான, அது தவிர வந்து இரும்பு சம்பந்தமான இது வந்து தானமாக கொடுக்கறது. இரும்பு சம்பந்தமான அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த ம பாண்டு, மண்வெட்டி, இந்த இதெல்லாம் வந்து இந்த உடல் உழைப்பு செஞ்சு பிழைக்கிறவங்க அவங்களுக்கு வந்து தானமாக வாங்கி சனிக்கிழமை அன்னைக்கு கொடுக்கறது. கோவிலில் இருக்கிற குருக்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு ஒம்பது அஞ்சு வேஷ்டி இல்லைன்னா பத்தாறு வேஷ்டி வாங்கி தானம் கொடுக்கறது. எண்ணெய் ஒரு புது பாத்திரம் வாங்கி அதில் வந்து நல்லெண்ணெயை நிரப்பி அவர்கிட்ட கொடுத்து உங்களால் முடிஞ்சதுன்னா கோவிலில் உபயோகப்படுத்திக்கிங்க, இல்லை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிங்கன்னு சொல்லி கொடுக்கறது. இது வந்து சனி பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய எளிய பரிகாரங்கள்னு சொல்கிறோம். சரி, இதை தவிர வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காகத்திற்கு, அதாவது டெய்லி காகத்துக்கு சாப்பாடு கொடுக்கறது. அதை தவிர வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எள் உருண்டை அது வந்து வாங்கி தானம் கொடுக்கறது. அதை தவிர எள்ளில் வரக்கூடிய எண்ணெயை எடுத்து தானம் கொடுக்கறது. லோயர் பீப்புள், அதாவது கீழ்த்தட்டு மக்களுக்கு லெதரில் ஏதாவது வாங்கி, அதாவது க்ளவுஸு, அதாவது த தரையை துப்புரவு பணியாளர்களுக்கு தரையை க்ளீன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து க்ளவுஸ் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயம். அதே மாதிரி மூத்த உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு, அதாவது இந்த இது சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸ், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போய் உங்களால் முடிஞ்சதுன்னா துணி வாங்கி தானம் கொடுக்கறது. சனிக்கிழமையில் துணி தானம் கொடுக்கறது, சீனியர் சிட்டிசன்ஸுக்கு எண்ணெய் அந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுக்கறது. இது எல்லாமே சனி பகவானுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்லக்கூடியது. இதை தவிர பார்த்தாலேயானால் கால் முடவனாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது கால் உடைஞ்சு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு உண்டான இந்த வீல் சேரோ இல்லைன்னா கையில் வச்சுட்டு நடக்கக்கூடிய இந்த ஸ்டீல் ராட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இரும்பு சம்பந்தம், இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது. இது பண்ணிட்டு வந்தீங்களே ஆனால் உங்களால் முடிஞ்சது, இதில் எது வேணாலும் பண்ணலாம், எது பண்ண முடியறதோ அதை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனி பகவானினுடைய பிரச்சனைகளிலிருந்து முடிந்த அளவு தப்பிக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம்.
அதனால் வந்து இந்த எளிய பரிகாரங்களை பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக சனி பகவான் வந்த வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை நிச்சயமாக விடுவிப்பார் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறோம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் nine five double zero two one nine two zero nine.